கேள்வி கேட்கலாம்னு நினைச்சேன், கேட்க முடியாம உங்க தம்பி விஜய் வீட்டுக்கு அழைச்சு நிவாரணம் கொடுத்தா இருக்கிறது விமர்சிக்கப்படுது. அதை பத்தி
கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. இப்போ என்னை மாதிரி இப்போ நான் 7, 8 தேதியில் போய் களத்துக்கு போவேன். நான் ஏற்கனவே போய் நிற்பேன் மக்களோட மக்களாக. அவரால் போய் அப்படி நிற்க முடியாது, பிரச்சனை இருக்குல்ல. அவர் போய் அங்கே நின்னா பாதிக்கப்பட்ட மக்களின் கூட்டம் விட அவரை பார்க்கணுங்கிற கூட்டம் அதிகமாக வந்துடும். அப்புறம் அந்த பிரச்சனையை வேற சமாளிக்கணும். நீங்கள் அங்கே போய் கூட்டம் கூடி அதனால வந்ததுன்னா பாருங்க அவரை பார்க்க இவ்வளோ பேர் கூட்டிட்டாங்க, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய அளவில் செய்ய முடியல இதெல்லாம் அப்படின்னா அதுக்கு ஒரு விமர்சனத்தை வைப்பீங்க. அதனால அவர் சரி உதவணுங்கிற எண்ணம் இருக்கு, அதுக்கு நீங்கள் பாராட்டணும்.
பேரிடர் நிதியை ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக
சரி, அதை கூட மற்றவங்க செய்யல. சரி, அவராவது வர வச்சு கொடுக்குறாரு. உதயநிதியோட பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்கிறத எப்படி பார்க்குறீங்க? உதயின் உதய விழா அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள் சொல்லுங்கள். அதில் போய் மாண்புமிக்க அமைச்சர் பெருமக்கள்லாம் கலந்து கொண்டு பாராட்டி பேசுறதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? அவங்க தாத்தா நாங்கள் செத்து ஈழத்தில் விழும்போது ஒரு தெருவில் பறையோசை கேட்கும்போது, சாவு பறை கேட்கும்போது இன்னொரு தெருவில் மங்கள ஒளியும் கேட்டிருக்கிறது அப்படின்னு நினச்சிக்கிறதா? அதே இதை இதுக்கு பொருத்திக்கிறதா எப்படி? அவராவது மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்னாவது நினைக்கிறாரு. எது சரி வர வச்சாவது ஒரு அரிசி பருப்பு ஏதோ ஒன்று கொடுக்குறாரு, வேட்டி சேலை கொடுக்குறாரு, ஏதோ ஒன்று கொடுக்குறாரு. அதை அந்த எண்ணத்தை நீங்கள் பாராட்டத்தானே வேணும்.
பேரிடர் நிவாரண நிதியை ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக தர மறுக்கிறாங்க.
நீங்கள் ஒன்றிய அரசுக்கு ஏன் வரி கொடுக்குறீங்க? ஒன்றிய அரசே உங்கள் அரசு தானே, உங்கள் சம்மந்தி அரசு தானே. நீங்கள் பாட்டுக்கு போகிறீங்க, பார்க்குறீங்க, தேநீர் சாப்பிட்றீங்க, காலையில் மகன் சந்திக்கிறீங்க, மாலையில் அப்பா சந்திக்கிறாரு, முதலமைச்சர் சந்திக்கிறாரு, விளையாட்டுத்துறை அமைச்சர், இப்போ துணை முதல்வர் வேற. நீங்கள் தான் எந்த நேரம் பார்க்க முடியுது, பேச முடியுது. வாங்க சதுரங்க போட்டினா வர்றாரு, வாங்க கேலோ இந்தியானா வர்றாரு. அவரோட தான் நீங்கள் ரொம்ப சாதாரணமாக பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்த சம்மந்தி குடும்பம் மாதிரி பேசிக்கிறீங்க. அதை பேசி எங்களுக்கு உரிய நிவாரணத்தை வாங்கி தர வேண்டியது இல்லை, தர வேண்டியது தானே. பேரிடர் காலங்களில் உனக்கு உரிய நிதியை தரமாட்டேங்கிறார்ல, நீ எதுக்கு வரி கட்டுற? ஒரு கேள்வி நீங்க சொல்லுங்க. இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிற இந்த இந்திய ஒன்றிய அரசுகள் இருக்குல்ல, இது காங்கிரஸ் அரசு, பாரதிய ஜனதா, காசு ஏது? மத்திய அரசு நிதின்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல, அந்த நிதி ஏது? இந்த மத்திய அரசுக்குன்னு வருவாய் பெருக்கத்துக்கென்று எதுவும் இருக்கா? தொழில் இருக்கா? இல்லை ஏதாவது இருக்கா? மாநில அரசுகள் கொடுக்கிற நிதி தானே. முதல் இடத்துல மகாராஷ்டிரா, ரெண்டாவது இடத்துல இருக்கிறவன் இந்தியாவில் நான் தானே. எனக்கு இது இந்த புயலை தானே நீங்க சொல்றீங்க. பெஞ்சாலோ ஏதோ ஒரு புயல் வந்திருக்கு, சாகுன்னா அதில் கொடுக்கு. தானேக்கு ஓகிக்கு எதுக்கு கொடுத்துருக்கீங்க? ஏன் அப்ப நீங்க கொடுக்குற? தர முடியாது போ அப்படின்னு சொன்னா நீ என்ன பண்ணுவ? அடுத்த நாள் அமலாக்கத்துறை ரைடு வரும், உள்ளதுக்கு போடுவான். அதுதானே பயந்துக்கிட்டு கிடக்கிற. இப்போ என்ன என்ன ரைடு போடுவ?
நீங்க இது மட்டுமா பாரபட்சம்ங்கிறது? இது மட்டுமா? குஜராத்ல ஒரு மீனவனை வந்து பாகிஸ்தான் கடற்படை கைது பண்ணிருச்சுன்னா நீ உடனே உன் கடற்படை ராணுவம் போய் திரட்டி போய் அவனை மீட்டிட்டு வருது இல்ல? 850 பேரை சுட்டிருக்கான்ல எங்களை இதே இந்திய கடலுக்குள்ள. எத்தனை பேரை கைது பண்ணி உள்ள போட்டிருக்கான், படகை பறிச்சிருக்கான், வலையை கிழிச்சிருக்கான், சிறை பிடிச்சிருக்கான், சித்திரவதை பண்ணிருக்கான். ஒரு தடவை கூட இப்படி விரட்டி பிடிச்சு தடுக்கல எங்களை.